Dhinam oru vasanam. ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. விளக்கம்: பாவமாக தோன்றுகிறவைகள் மட்டுமல்ல, நலமான தோற்றமுடையவைகளும் நமக்கு பல தீங்குகளை கொண்டு வர முடியும். சினிமா படங்களுக்கு பலர் பைத்தியமாக இருப்பார்கள். கிரிக்கெட், டென்னிஸ் போன்றவைகளுக்கு சிலர் பைத்தியமாய் இருப்பார்கள். இரண்டும் மனிதனை பைத்தியமாக்குவதற்கு தகுதியானவையே. பல காரியங்களை தீமையானது என்று கூறிவிட முடியாது. ஆனாலும் அவைகள் எந்த அளவிற்கு நம்மை அதன் பக்கமாக இழுத்து வைத்துக் கொள்கிறதோ அந்த அளவிற்கு நமக்கு தீமைகளாக மாற முடியும். ஒரு ஆவிக்குரிய கிறிஸ்தவன் கிரிக்கெட், டென்னிஸ் போன்றவற்றில் அதிக ஆர்வம் கொண்டு மணிக்கணக்கில் அவைகளை பார்த்து கொண்டிருந்தால் அவனுடைய மனம் ஆவியின் சந்தோஷத்தை அதிகமாக அனுபவிக்க இயலாது. அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அனலுடையதாக விளங்க முடியாது. டிவியில் பல்வேறு நிகழ்ச்சிகளின் சித்திரங்களால் இதயத்தை நிறைத்த பின்னர் தெய்வ சமூகத்தில் ஜெபம், தியானம் போன்றவற்றில் நிறைவாக ஈடுபட முடியாது. எதிலே நம்முடைய மனம் அதிகம் ஈடுபடுகிறதோ அங்கேதான் மனம் நின்று கொண்டிருக்கும். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன். தேவன் நமக்கு தந்துள்ள நேரங்களுக்காக நிச்சயம் ஒரு நாள் நாம் கணக்கு கொடுக்க வேண்டியது வரும். நேரங்களை எப்படி எதற்காக செலவழித்தோம் என்பதற்கு பதில் சொல்ல வேண்டும். இதில் என்ன தவறு, இதில் என்ன கேடு என்று கேட்டுக்கொண்டு நம்முடைய நேரங்களை வீணாக கழிக்க போனால் அது நம்மை குற்றவாளி கூண்டில் நிறுத்தும். நம்முடைய பணத்தை பயனற்ற காரியங்களில் செலவிட்டால் அது ஊதாரித்தனம். அதுபோலவே நம்முடைய நேரங்களும் டிவிக்கு முன்பாக நேரங்களை செலவிடுகிறவர்கள் டிவி நிகழ்ச்சிகளுக்காக செலவிடும் நேரங்களை கணக்கு பார்த்து சிந்தித்தல் நல்லது. தேவனை தங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்ட மக்கள் தேவ பிரசன்னத்தை உணருவதற்கு தடையாக வரும் விஷயங்கள் எதுவாய் இருந்தாலும் தவிர்க்க வேண்டியது அவசியம். அவைகள் ஒருவேளை பாவமற்றவைகளாக இருக்கலாம். பலவித டிவி நிகழ்ச்சிகளை பார்த்து பார்த்து இதயத்தை உலக பிரகார சிந்தனைகளினால் கரடு முரடாக்கிவிட்டால் கர்த்தரின் பிரசன்னத்தை எப்படி ருசிக்க முடியும்? தேவனுடைய சமூகத்தின் உணர்வுகளுக்காக உள்ளத்தை உரிய கவனத்துடன் காக்காவிட்டால் கர்த்தரின் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் எப்படி அனுபவிக்க முடியும்? பின்னர் கர்த்தரின் ஆசீர்வாதங்கள் எப்படி வரும்? ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் சரீரத்தை வருத்தும் ஆன்மீகத்தை மேற்கொள்ளாமல் அதனை கொண்டு சரியாக வாழ கிருபை பாராட்டும். ஆமென்.